கிடையா? ம்.
என்ன பண்ணுறது, நம்ம பண்ணிக்கிற வேலையா? ஏய் ஜூம் பண்ணிடுறா, ஸ்லோமா தானே?
ம்.
ஹலோ, ட்ரெயின் இருக்குதுங்க, சொல்லுங்கக்கா. வந்தேன் என்ன?
ம் தான்.
பில்லாந்தி கிராமம் அருள்மிகு ஸ்ரீ ஏரிக்கரை பெரியாண்டவர் ஆலயத்திலிருந்து தெய்வீக இசைக்கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
இது மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க.
நோ அங்கங்க வளைக்குது.
மனுஷன் கட்சியில் மீன் வாங்கினது கவர்.
இதுல நோ
அப்போ
ம், தாதா வந்துட்டேன்.
வாங்க இங்க ஒன்று போடுங்க.
கோயிலாண்டி உக்காந்து பார்த்துருந்தேன்.
எப்படி நம்ம மூளை?
பங்கமான மூளை வேணாம்.
நான் என்ன சொல்லி விடுவேன், கம்முன்னு காலங்காலத்தில் போத்து விட்டு இப்போ வந்து போட்டு காலையில் பிடிச்சிருந்தா கூட என்ன மாட்டிருக்கும் பொழுது. தூக்கமா கேட்குது உனக்கு? தூக்கம் உனக்கு தான்.
யாருக்கு? ஏன்?
ஃபோன் பண்ணா கட் பண்ணி வைக்கிற.
தூங்குற என்ன உனக்கு சமாசாரம்?
ஆ
ம்
வேலை அதிகமா?
ம் ம்
சரி அதான் பஸ்ஸு. நீ தான் டெய்லியும் கோயம்புத்தூர் போயிட்டு வரியா?
ம் ம்.
தாவடம் மட்டும் வேகமாக ஓடியாந்துரு. தூக்கமே போனால் கூட சரி, தாவடம் மட்டும் ஓடியாந்துரு.
ம்
தூக்குன்னு ஃபோனாச்சும் எடுக்க தெரியல. நக்கீரர் ஃபோன் பண்ணி எடுக்காம இல்லைப்பா.
அவனுக்கு ஃபோன் போட்டாக்கா அவன் வேலையில் இருக்கிறான்ட்டான்.
இந்த ஐடியா பல பேர் யூஸ் பண்ணுவாங்கப்பா. அவ்வளோதான், ஃபோக்கஸில் போட்டுன்னா கரெக்டாக வரும்.
ம் ம்
ஓகே.
பக்கா.
குப்புன்னு மாதிரி அடிக்கணும். ஆ கீசிங்கிறாரு போட்டு.
இப்போ அங்கே தான் மணரே வந்து வெளியே போகிறான்.
நோ வேணா, இதில் போடலாம். இது கை வச்சு மூடிடுறேன்.
டேய் அதெல்லாம் 10 10 தான் லாபம். கம்னரு
கை கை
போய் கடிக்குன்னு சொல்ல ஒரே ஆள் நீ தான்டா. நக்கீரர் மாதிரி நடக்கிற
கடிக்காது இல்லை, அப்புறம் பாரா எப்படி பிடிச்சிங்க இது பாரா கையில்.
ஐயோ,
கூசுது. ஏ அது டேய் அது செல்லுடா சனி முச்சோனையா மேலே விட்டேனா
அது செல்லுடா அது
இல்லை இல்லை,
கடிங்கடா அது
அது ஈசை தானே கையில் பிடிக்குதா?
புச்சி வியூடியா. ஓகே
ஓகே.
அதோ வேறு கிளம்புது பேர். அது பேர் காக்கை மணாரியா பிடிக்குது. இங்கேயும் 4 இடம் கிளம்புது. இந்த பாரு, அதோ பக்கத்தில் கிளம்புது பாரு.
இதோ இதை தானே.
அது பக்கத்தில் கீழே பாரு, நீ காலை வச்சிட்ட. அது பாரு, தெரியுதா?
ம் ம்
அதோ வரானுங்க வா.
யார் யார்?
தோ நம்ம கேங்கு.
வீடியோ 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 எடு.
மாடின தலையில் போனாடி.
இதோ
ஓகே
ம்
இங்கே வர்றதுக்கெல்லாம் மேலே மேய முடியாது. அப்படியே டம்ளரில் போய் உட்கார வேண்டியது தான் கீழே.
கிரண் கவர.
ம்.
அவர் கையில் என்ன பண்ணுறான்னு சேர்த்து பாடுறா.
ஆஹா, அதெல்லாம் தெரியல.
புத்து கூட இல்லையே, எப்படி ஈஸியாக மாட்டுக்குதா?
ஏய் கீழே போகும்டா, வலை மாரி போயின்னு, வலை மாரி போவோம்.
என்ன போவோம்?
அது நெருப்பு விடு, ஏதோ ஒரு வலை தலைவர்
என்ன வேலை? சரி, மீன் பிடிக்கலாமா?
நான் என்ன ஆற்றுக்கா போறியா இல்லையா மீனுக்கா?
போகிறேன். யோ வரியா?
தலைவர் வர்றாருன்னா போகலாம்.
இப்போ போகலாம்.
ம் போகலாம்.
வரியா? சரி அப்புறம் விடு.
நாங்கள் இதோ இப்போ போய் அப்படியே மாறிக்கிட்டு போகலாம்.
இப்பயோ தூண்டில் எடுத்துன்னு போக வேண்டியதுதான். குப்புன்னு இப்போ வாரி அடிக்கணுமா?
இப்போ.